யார்கிட்ட சொல்லுவ கட்சிக்காரன் சொல்லுவ முதல்ல அண்ணன் சொல்லுவ இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன் அதுதான் நான் இருக்கேன் நீ என்ன மைத்துக்கு நீ வீடியோ ஒன்னே வீடியோ போட்டு நடிச்சிட்டாங்கன்னு ஓட ஓட பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு தான் பண்ணுவான் பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள் வந்து எல்லா வெண்ணையிலும் எனக்கு அப்படி அனுப்பி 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 வேட்சாலம் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு அதுக்குள்ள செருப்பு கட்டி அடிச்சு தேடியா வெட்டி விட வேணவனே இதுல என்ன என்ன பழக்கம் சொல்லு எடுத்தோம்னா அவர் இதுலதான் பேசுவார் அவரு உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயா தான் பேசுவார் அடிச்சிட்டாங்கன்னா அண்ணன் கிட்ட சொல்லு அது என்ன நினைக்கணும் என்ன பண்ணணும் சீமா அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்கிறார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இத நீ யாரு தேடி நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு சொல்லு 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 இல்ல இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் அந்த உலக முறம் அனுப்பிது போதுலாம் வெறி வருது நானே இதை விட நாலு மடங்கு அடிச்சு கொண்டு அப்படின்னு இதுல ஒரு பல லட்சத்தை நாய் இந்த மாதிரி அணுகுமுறையே எப்படி இருக்கிறது இதே தான் ஜெயசீலனம்